என்ன என்ன
வீடியோட
கிளம்புறியா?
இல்ல நீங்க வா, நான் கூப்பிடுறேன் வா. அத்தை கூப்பிடுறேன் வா. இல்ல உங்க அப்பா அங்க எதோ வாங்கிட்டு இருக்காங்கடா.
அப்பா வீடியோ பார்த்துட்டு இருக்கேன், லைவ் பார்த்துட்டு இருக்கேன். மேலே ஏற்றாப்புல.
மாடு வரும் தூக்குற நீயா? மாடு வரும் தூக்குறா
ஆள் வரப்ப சொல்லுவோம் போய்.
ம்,
கிட்ட போறது தூக்கி மாடு என்ன இல்லையா?
எப்பா தம்பி தூக்கிக்கப்பா.
சரி இங்க வா, அத்தை
இது வரைக்கும் வருமா? மாடு எப்படி எப்படி போகுமா? அப்படி போகுமா? அப்படி தான் போகுமா? இப்படி வந்து அப்படி அப்படி சுற்றி போகுமா?
இப்படி வந்து இப்படி சுத்தி போயிருமோ?
ஆஹ் இப்படி பாதி மாடு போயிடும் நேரா.
அதுதான் டக்குனு பாடி வச்சிருக்காங்களோ?
ஓ பாதி மாடு தப்பிச்சு ஓடுறது இப்படி ஓடும்.
அதுதான் டக்குனு பாடி வச்சிருக்காங்க போல.
ஆனா நீங்க இருக்கீங்களே மாமா, வேற லெவலு தான் மாமா நீங்க.
பாதி மாடு அங்கிட்டு போயிடும், பாதி மாடு இங்கே போயிடும்.
விடுங்க விடுங்க.
இப்போ நம்ம அங்கிட்டு தான் போனோம்.
அங்கிட்டு ஒரு மாடு விடுவாங்க, இங்கிட்டு ஒரு மாடு விடுவாங்க.
பாதி மாடு இங்கிட்டு நேராக போயிடும், பாதி மாடு இங்கிட்டு போயிடும்.
ஏன்
எப்படிதான் போட்டோம்.
இல்ல
எனக்கு நல்லா தெளிச்சு விடவா? உங்களுக்கு நல்லா தெளிக்கணும்.
நான் அங்கே போய் நின்றுக்கிறவா? நான் அதுக்கு மேலே போய் நின்றுக்கிறவா?
பாத்தியா?
ஆ,
இல்ல இப்ப வண்டியில போய் நிக்கிறீங்களா? பரமசிவா கூட
இதெல்லாம் போகாது.
எங்கே இருக்காரு?
இந்த மேல நிக்குது போ ஓடு.
இது பரவாயில்ல.
சிவன் தான் நிற்கிறாங்க.
ஆமா போனே தம்பி வந்து மேல நின்னுக்கிடுவான். தம்பி கீழ நின்னுட்டு இருக்கான். பாக்குறது எனக்கு பயமா இருக்கு.
இது இதாகப்பா
போ நீயும் அப்பா எல்லாரும் போங்க, மேல போங்க.
அம்மா அப்படியே மேலே நின்றுங்க வண்டிக்கு மேலே.
போக மாட்டேங்கிறாங்க.
நீ போனா அவன் போ.
நான்
சரி தாத்தா கூட நிக்கிறியா? என் மேல அப்பா நிக்கிறாங்க பாரு.
மேலே போமா, மேலே போமா,
போ விபின் போ, மேல போய் நின்னுக்கோங்க, அப்பா வருவாங்க போ.
போமா.
ஓ மேலே போய் நின்னுக்க. அப்படியே மாடு பார்க்கலாம்.
போ மாடு வரும் பாரு, போ ஓடு.
ஆ
ஏ அப்படியே மாடு பார்க்க முடியும். நானும் வரேன், நானும் வரேன், போ போ, நானும் வரேன், போ, நானும் வரேன், மேலே போ.
ஆ வந்தாங்க. அங்கே
இல்லை மாடு முட்டிரும், மாடு முட்டும்டா, போடா.
தாத்தா வாங்க, தாத்தா.
தாத்தா வரேன் போ, மாமா வரேன், அப்பா வரேன் போ.
நீ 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 மேலே மேலே இருக்கு மேலே.
நானும் நானும் வரேன், நானும் வரேன், நானும் வரேன், வா.
தம்பி வராங்க. நீ மேலே இருக்கிறேன்.
இங்க இல்ல, இங்க போடல, தண்ணி ஆகி போச்சு. உள்ள அறக்கல.
வா மேலே வா,
எனக்கு பின்னாடி
வா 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 மேலே வா, அப்பாட்ட வா வா.
வராத.
வரமாட்டாளா விடுமாக்கா.
தெரியாது, நல்ல எழுத்தாளர். போமா போமா வரேன்.
சரியா?
இந்த வராங்க
ஆ
வா வாடா.
அந்த மாடு வருது போ.
ஏ மாடு வந்துருச்சு, வாரமா போங்க.
அண்ணே அண்ணே ஆன் பண்ணட்டா?
ஆன்கரோ
மாடு இப்படி இருந்தா அப்படி போமா, அப்படி போகுமா?
இப்படி வரும் மாமா, இப்படி வரும்.
இப்படி வந்து அப்படி போகுமா?
அங்கிட்டு இருந்து வரும்.
ஆமா, இப்படி போகாதீங்க, எனக்குள்ள சுத்த விடுவாங்க.
அப்பா
ஆன் பண்ணட்டா?
பண்றா.
ஆன் பண்ணிட்டியா?
நான் யூடியூப்ல எடுத்து போட போறேன்.
இல்ல இது நல்லது. இங்க கூட ரவுண்ட் அடிக்க விடுவாங்க பாரு.
எங்க அண்ணன் சொல்லு.
அந்த இது அன்னைக்கு போன வட்டத்துல அது இடிச்சிருச்சு தெரியுதா? இந்த வட்டம் பாரு, அது முறிக்கணும் பாரு. நான் வருது ஒரு மருந்து வளர்க்கலாம் இல்லையே. மாறிச்சா
இப்போ கல்யாணம் போய் நல்லா எடுக்கலாமா? கலை கலையரங்கத்துக்கிட்ட அங்கே போயிட்டா?
என்ன சொன்னா
ஆ
ஆ
போங்க.
எடுக்கலாம்.
இல்ல மேல ஏறல,
அதில் நின்றுக்கலாம். எதுக்கு வரும்?
எதுக்கு வருமா?
இப்படி தான் போகுங்க.
இல்ல மேல ஏறிக்கோ, உள்ள போல
ஆ அப்படிதான் போகுமா?
அதுக்கு இங்க நின்று எடுத்தா கொஞ்சம் தெளிவா
வருதோ
இங்கேருந்தே எடுத்துடலாம்.
தெரியும்.
அது உயரம் கம்மியாக இருக்கும்.
இங்க நின்று எடுத்தா கொஞ்சம் தெளிவா தெரியும்.
டேய் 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 எங்கடா வரீங்க?
இல்லை பாத்ரூம் மேலே இருக்கீங்க,
பாத்துமலா போலீஸ்காரங்க
ஆ அதில் ஏறலாம்.
திட்டுவாங்க,
போலீஸ் எதுக்கு இருக்கும்?
என்ன கையிட்டது
மேலே
வாய்ஸ்காரங்க எட்டுன பாத்துருமா?
பயமாக இருக்குல்ல.
இன்னும் நம்ம நம்ம மாட்டு அளவுக்கு பத்த போறாங்க.
மேல ஏறணும்.
எங்க அதுக்குள்ளையா?
இந்த போறாங்க.
அங்கயா?
அந்த இங்க
அதெல்லாம் மாடை பாக்கத்தான் முடியும்.
அது எங்கன்னு தெரியல, இங்கேயும் அங்கேயான்னு தெரியல.
அதான் வரும் ஃபர்ஸ்ட், எப்பயுமே அதான் ஃபர்ஸ்ட் வரும்.
சிங்கார் சிங்கார்
ஆமா, ஆஹா கவுண்டரு அந்த மாதிரி தான் ஃபர்ஸ்ட் வரும்.
ஆ இன்னைக்கு பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நான் ஆன் பண்ணிட்டேன்.
கத்தாடா டேய், கத்தா சொன்னோம்டா. அப்பதான் தெரியும்.
ஒரு இது மட்டும் விடுவாங்களா, ரெண்டு இது விடுவாங்களா?
இன்னொரு இன்னொரு செட்டு வரும்.
ம் போட்டோம்.
விட்டுட்டாங்க விட்டுட்டாங்க விட்டுட்டாங்க.
ஆ பண்றான்.
சூப்பரா.
இந்த இடம் தான், இந்த இடம் கொஞ்சம் நிப்பாட்டிருக்காங்களா?
ஆமா, எப்படிடா இருந்து வேற லெவல். வண்டி ஆட்டிருச்சு மாமா, கெஸ்ட் அடிக்காரு.
ஏ கட்டுங்க. இந்த இந்த மாடு வருது. இங்க இருக்கு இங்க இருக்கு இங்கிட்டு இருந்து வரோம். இரு வாரேன். வரும் இப்பதான் போறாங்க.
இந்த இடம் தான் கொஞ்சம் நிப்பாட்டிருக்காங்க.
ரெண்டு செட்டு வருமா?
ஏதாவது நிப்பாட்ட முடியாது அவங்க வேற. மூணு செட்டு வரும்.
சரி, ஒரு ஆள்
ம்.
ரெண்டு செட்டு ஒன்னா சேர்ந்து.
அவங்களுக்குள்ள பாத்ரூம்ல தூக்கி எறிஞ்சிருச்சு. உள்ள விழுந்துட்டேன்.
என்ன நல்ல வேலை.
வண்டியே ஆட்டிருச்சு, ஒரே ஆட்டம்.
ஏலே நிக்காதியா மாடை போய் திட்டுறாங்க.
வண்டி ஆமா, கொம்ப பிடிக்குது.
தூக்கி
அந்த ஓரி
அவர் கருப்பு கலர் கரு.
தான் எடுக்கு.
ஓர சின்னவனமாயி போச்சு.
அதான் அவர் கோழியோட பனியன் போட்டுக்காரு. அவர் கொம்பு பிடிக்கிறதாச்சும் அவரை தூக்கி.
ஆ
ஓரி
அவ்வளவுதான்.
ஆத்து ஆ
சாணம்.
முரளி முரளி
அத ஒரு ஓரஞ்சாரமாவது போட்டாங்களா?
இல்ல கட்டினே கட்டி துண்டு இது துண்டு கட்டியிருந்தாங்க.
ஆமா,
இவன் வண்டிக்காரங்க இடிச்சு போட்டு வந்துட்டாங்க.
இப்ப நீதான் தெரியுற.
இப்ப
ஏன்னா பூ
இடிச்சாங்க, திரும்ப அதை கட்டியிருந்தா ஒண்ணும் செஞ்சிருக்காது.
பூமியில இறக்கி டைரக்டா கீழே ஊறி கொடுத்துருக்கணும்.
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல,
பொருள் போய்
ஒண்ணும் இல்ல. இப்ப
இடிச்சு எடுத்தாங்க, அவங்க தான் எடுத்தாங்க. எழுந்துட்டு வேலை பார்த்துட்டு திரும்ப கட்டாம போட்டாங்க.
இன்னும் ஒண்ணு வரணும். இது வந்துருச்சுன்னா இன்னும் ஒண்ணு வரணும்.
ஏன் இன்னொன்னு வருது?
மாமா மாமா
ஏன் கூட மாடு மேய்க்க போறியா இன்னைக்கு? ஆ
உள்ள இறங்குங்க மாமா, போய் அடக்குங்க மாமா.
இன்னைக்கு ஆள் தேவைப்படும்டா.
ஆ, நான் வாரேன், வாங்க.
ஏங்க நல்லா தெரியுது.
கொஞ்சம் ஒரு பாயிண்ட் ஜூம் பண்ணுவோமா? ஜூம் பண்ணி வச்சிருப்போம்.
ஏ குருவாத்தி காட்டுல இருந்து காலண்டர் வந்துருக்கு.
மாட்டை எங்கிட்ட ஓட்டிடுவாங்க? எங்கிட்ட ஓடிடுமா?
யார் எந்த காட்டுக்குள்ளேயும் போயிடும். இன்னைக்கு எந்த காட்டுக்குள்ள போனாலும் யாரும் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க.
ஆ
இன்னைக்கு ஒரு நாளைக்கு வண்டி விடாடா
ஆ
ஆ, தெளிவா தெரியுது.
அப்போ எப்படி பிடிப்பாங்க சாயந்தரம்?
தெரியுதா?
அதெல்லாம் வந்துடும் அதெல்லாம் வந்துடும்.
ஆ, சூப்பரா தெரியுது.
முரளி முரளி அந்த போர்க்குழாய் உடச்சிருச்சு பாரு.
அங்கனவே அங்கன நிப்பாட்டுவாங்க.
ஆ,
அது ஒரே ரன்னிங்கா போக முடியாதுல்ல.
ம்.
அண்ணே போனு அதே நம்பர், அப்பளோ வந்து நம்பர்.
யாரு? தமிழ்ராஜ்ல இருந்து காலண்டர் போட்டுருக்காங்க. அவங்க போட்டுருக்காங்க.
இப்ப நின்னு வீடியோ எடுத்து
அவங்களா வச்சுக்கிட்டாங்க இருக்கு.
எல்லாம் வீட்டு வீட்டு கொடுத்தாங்க.
அன்னைக்கு நம்ம வீட்டு தான்.
எனக்கு கொடுத்துட்டாங்க.
வரும் வரும்.
நான் வீட்டில் டீ கட்டினேன், சவாரி பிச்சு வெளியே ஓட்டேன்.
இன்னொன்னு மூணு ஒண்ணுதான் இருக்கு, இன்னும் ரெண்டு வரணும்.
எனக்கு அங்க இருந்த ஒரு நாலு கணக்கு வந்துருந்துச்சு.
நான் சரி தலைவரே இருக்கட்டும் அப்படின்னு
ஆ இன்னும் ரெண்டு
லைவ் ஓடிட்டு இருக்கு.
சொல்லி கட்டினேன்.
வீட்டுக்குள்ள இருந்தா அங்கிட்டு இருந்தல
அவன் பிச்சு வெளியே ஓட்டான். எதை கொண்டு அந்த வீட்டுக்கு முன்னாடி
சரி,
அந்த கேட்டாங்க.
இல்லை, ஒரு கலவரம் மேய்க்க கூட அந்த
நான் இந்த இதுல
அவங்க
அளவுக்கு செய்யறாங்க.
யூடியூப்ல
அந்த அளவுக்கு அவங்க கெப்பாசிட்டி ஆகி பேர் ஆகிட்டாங்க
நான் யூடியூப்ல லைவ் ஓடிட்டு இருக்கு.
ஆ
தலைவருக்கு. தலைவர் எப்படி ஆளு உங்களுக்கு தெரியாம இருக்கிறாரு.
உங்க வீடியோ பேரு
இந்த அந்த பிரச்சனைக்கு ஏதோ வரணுன்னாங்க.
Vibinworld,
ஏதோ ஒருக்கா நான் ஒருக்கா சொன்னேன், ஊர்ல டீ குடி கூட வழி இல்லை,
ஆ
Vibin world
பத்து ரூபா வாங்கிட்டேன்.
விபின்.
world.
நான் மச்சின சொன்னார்ல,
புரணி
இல்லை அவன் வந்தான்.
ஐயோ வடக்கு நீ ஏற முடியாது, மாடு கீடு வந்துருச்சுன்னா
அவன் எதுக்கு வரான்? முதல் ஆரம்பத்தில் யாருமே ரெண்டு பேரும் வர செஞ்சுவாங்க, அதுக்கப்புறம் அவங்க வேலையை
அதான் சொன்னேன்.
இப்படியே நின்னுக்குருவோம்.
காட்டுவாங்க. இங்கே எனக்கு தெரியா இருக்கு.
இந்த இதுல இருந்து அது இது வச்சுக்கூட அதுல இந்த இருக்கு.
மாடு எங்கிட்ட வருது? அங்கிட்டு வருமா?
நேற்று அவனை வர
இங்க இங்கிட்டு இருந்து இது இது
இன்னும் நம்ம தெருவுல இருந்து
வருதுன்னு தான் பார்த்தேன். இருபதாயிரம் வந்ததை அவன் தப்பிச்சிட்டான். ஏன்னா ஆரம்பத்துல இருந்து எண்ணெய் கணக்கு, சரி கணக்கு, செத்த கணக்கு எல்லாத்தையும் நோண்டி ரொம்ப கிடக்குன்னு தான் பார்த்தேன்.
இது மேல இருக்கு, செல்வ பொருட்கள் கேட்டு கழட்டி போட்டேன்.
இந்த இருபது வந்து உள்ள மாட்டி கடைசியில் காப்பாற்றிட்டேன்.
ஆகாக்கே ரெண்டு நாளைக்கு முதல்ல கணக்கு
எட்டு போட்டையில் ஊர் கணக்கில் என் கணக்கு தான்.
அப்படியா?
அவன் தப்பிச்சான்.
ஆ
அதே அதில் மாட்டுவான் பார்த்தேன், அதிலையும் மாட்டலை.
ஏய், கணேசன் நிக்கானாங்க.
இப்போ ஊருக்காரன் சொல்லிட்டேன், யாருனாலும் அதை செட்டு போட்டு இருந்துக்கோங்கட்டாங்க. ஊருக்காரன் யாரும் வரமாட்டேன்ட்டாங்க.
அப்படியா?
ஆமாம், நான் அடுத்து நான் செட்டு போட போகிறேன்.
மாறாதானே
அதில் ஆ அதான் நான் கேட்டேன். நான் போட்ட பிறகு வந்துட்டு பிறகு ஊர் இடம் அந்த இடம் என்னன்னு சொல்லக்கூடாது.
ம் போடுதே போடுதே. நான் என்ன சொல்லுவேன், மண்பாண்டத்தை கொண்டு ரெண்டு இறக்கி.
ஆமாம், ஆ அதுதான் கேட்பேன். உடஞ்சதாக உடசலாக அள்ளிட்டு வந்து ஒரு ஒரு டாட்டாச்சி கொண்டு வந்து அவனை குமிச்சிருவேன்.
ஆமாம்,
வீடியோ எடுத்துக்கிறா.
குமிச்சிட்டு பச்சை பாத்திரத்தை எங்கள் மாமா பச்சை வச்சுருக்காரு ஒரு பிள்ளைக்கு நான் சுட்டுத்தரேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து இங்கே வச்சு சுட போகிறேன்.
வரபு வரபு
இருக்கிற இடக்கு முள்ளோட இறக்கி
ஆமாம்,
நான் மொத்தம் மூணு
சிவா
கண்டிப்பாக நான் தரேன், அலச்சல பார்க்க வேண்டாம்.
ஒன்று இருக்கு, இன்னும் ரெண்டு இருக்கு.
சிவா
நான் திருப்பி இல்லைன்னா உனக்குள்ள ரேட்டை நீ வாங்கிட்டு வந்த எனக்கு ஒரு பத்து இருபது வாங்கி தூக்கி
உள்ள
சிவா
நான் அங்கே முள்ளை வச்சு போட்டு
மொத்தம் மூணு தான்.
வீடியோ எடுத்துக்கிறியா?
நான் அது சுட்டு வந்தாலும் சரி வராட்டும் சரி நான் சுட போகிறேன்.
அங்கே வச்சு விட்டுக்கிறதேன்.
அதான் நான் அடிச்சு அடிச்சு கேட்டேன். நான் போய் அதை இறங்கின பிறகு வந்து திரும்ப வந்து ஊரோட அந்த இடம் சொல்லக்கூடாது, அப்படியே சொல்லிருங்க.
வருதுன்னு நினைக்கிறேன்.
வழக்கமே வச்சிருக்காங்க.
அதான் வரமாட்டேன்ட்டாங்க.
இருக்கு, அங்க இருந்தா கொண்டு வரணும்.
அப்படி இருந்தாலும்
நீ போறதுக்கே போயிருப்பாங்க. அங்க இருந்து பையாவே அடுத்து கொண்டு வருவாங்க. இதுனா பக்கத்துல இருந்துச்சு, ஆடி கொண்டு வந்தாங்க. இது அங்க இருந்து கொண்டு வரணும்.
நான் அப்பயே சொன்னேன், அந்த நாலு வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன். இது
இந்த தடவை வாருங்கல்ல ஒண்ணுமே உழல.
விழுந்துட்டுல
ஆ விழுந்துருச்சு, தூக்கிட்டாங்க.
கூப்பிட்டாங்க.
ஆமா,
அங்கனக்குள்ள பாத்ரூம்ல ஒருத்தர் பெல்ட் அடிச்சாரு தெரியுமா? இப்படி தூக்கி எறிஞ்சிருச்சு. இப்படி குனிஞ்சு கம்பு எடுக்க போறேன்னு குண்டி வெளியே கம்புட்ட இடிச்சு விட்டாங்க யாரோ. எனக்குள்ள எப்படி பெல்ட் வீடியோ இருக்கு.
பொம்மை அக்காவா?
இது சௌரியமா அம்மாக்கா
கம்பு எடுக்க போறாங்க, கம்ப கீழே ஓட்டு.
வீடியோ ஆன் பண்ணிட்டியா மரளி?
ஆனா என்ன ஆன்
இந்த காலத்தில் அவர் கெப்பாசிட்டியாக இருந்திருக்காரு.
நீயே
மாடு மேய்க்கிறதுல அவ்வளோ ஒரு பேனிக்கையில் இருந்திருக்காரு.
நான் சொல்றப்ப ஆன் பண்ணு.
மந்தைக்கு என்ன சாமி இது?
சபரிமலையாங்க.
சபரி மலையாண்டியா? ம்
ஆ
அப்படி நல்ல மேடை போட்டு மேலே கணக்கு வச்சு கட்டியிருக்காங்க.
இப்போ
ஆஹா, கல்லு கீழே தான் கிடந்துச்சு.
அதான் அதான் தூக்கி வச்சு தூக்கி கட்டிருக்காங்க.
எவ்வளோ வருஷம் வருஷம் மண் ஊற்றுவான்ல, இப்போ மெத்தல இல்லை, விளையாடு போட்டதுலேருந்து.
அதான் அங்க பார்த்தா
இல்லைன்னா வருஷத்துக்கு ஒருக்கா மண் அடிப்பான்.
எங்க எங்க வர போறே? ஓகே நில்றா, இல்ல நில்றா, நீ நில்றா, நில்றா.
முதல்ல மாடு தான் கிடக்கும்,
இப்ப வந்துடுவேன்.
இந்த மாடு தான் கிடக்கும்.
வந்துட போது இல்ல வந்துட போது இங்க வாடா டேய்.
ம்
ஏ வர போறான், அங்க படியார போறான்.
நான் இது தாத்தா காலத்துலேருந்து சண்டை கொடுத்துருக்காங்க, தாத்தா காலத்துலேருந்து சண்டை
வருதா?
பையங்களாம் வராங்க.
கொடுத்துருக்காங்க.
அப்ப வரும் தான் புடி.
எனக்கு சட்டம் தெரியும்,
நீ
அஞ்சு அஞ்சாறு பையங்களா வராங்க.
உனக்கு பெருசு தெரியாது.
அப்ப வரும் வா.
இப்போ ஆ நம்ம தாத்தாக்காரங்க ஓம்பா அவனாங்க.
நீ பூஜாரி ஆ பேச வேண்டியது
ஏ நவீன வீடியோ ஆன் பண்ணு.
ஆன் பண்ணவா?
ஆ ஏ இரு இரு.
ஏழு கையை கையை விடாது. கையை இங்க நீ நீ இது இதுக்கு மேலே வை. நீ இதுக்கு மேலே வச்ச கரெக்டாக நின்றுக்கலாம்.
சட்டம் படிச்சு விட்டு இருக்காங்க.
ஏ ஆன் பண்ணிட்டேன்.
பரம்பரையா சண்டை போட இருக்காங்கய்யா.
கேட்காது.
எனக்கு மாத்திர செஞ்சுலே காட்டியிருக்கேன்.
நான் அதுக்கு ஒரு நிமிஷம் போட்டு ரெடி பண்ணுவாங்க.
ஏ வருது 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 வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
ஆஹா,
வந்துட்டு
இங்கிட்ட வந்து ஓடுவாங்க.
இல்லை அங்கே மடக்கு இருக்கணும், ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. கேட்டாரு.
மடைக்கு வந்தா வருவாங்க.
ஆ இருக்கும். இவன் அங்கிட்டு போக மாட்டானே. ஏதோ வண்டியை கிண்டியை போட்டு லாக் பண்ணி வச்சுருப்பாங்க.
மடைக்கு வருவாங்க.
ஆ மடைக்கு வருவாங்களா?
மடைக்கு வந்தாங்க வராங்க கிளம்புவாங்க. இப்படி ஓட வர மாட்டாங்க.
ஆ
சுத்தணுமே, அவரை வந்து பார்க்காம இருக்க முடியும்.
இந்த எங்க அண்ணன் போலீஸ் அண்ணன் புல்லட்ல போறாங்கல்ல. ஆன் ஆஃப் பண்ணு.
அவ்வளோதானா? திரும்ப வருமா?
அவ்வளோதானா?
இன்னும் இன்னும் ஒண்ணு இன்னும் ஒண்ணு.
அவ்வளோதான் போயிட்டு இல்லை இறங்கிட்டாங்களே.
இவங்க முன்னாடி நேரம் ஓட போட
அவ்வளோதானா?
அவ்வளோதான், அவ்வளோதான்.
அது நேரம் ஓடிடுது.
அவ்வளோதானா?
அதான் நானும் போன்ட்ட கேட்டேன் ரெண்டாம்.
மூணு. எப்ப மூணு தானே? ஒண்ணு தான் ரெண்டு தான் வந்திருக்கு.
அப்படிங்களா?
சரி ரைட் ரைட்டு கிளங்க கூட்டத்தை.
அவ்வளோதான். இதான் எங்கள் இந்த ஊரில் மஞ்சு விரட்டம். அவ்வளோ முடிஞ்சா?
அந்த மாடை இங்கிட்டு விடாம அங்கிட்டு விட்டுட்டாங்க நேரம். வாங்க போங்க போங்க.
சரி, okay friends, bye friends.
Thank you
Vipin, Vipin, உன் மாடு எப்படிம்மா ஓடிச்சு?
Vipin.
அம்பளு எப்படி ஓடிச்சு? அட கூட ஓடிச்சாடி. சரிம்மா.
தடபுடல்.